திருப்பூரை சேர்ந்த அனுப்பர்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு சடலம் கிடப்பதாக போலீஸ்க்கு வந்து தகவல் வருது. அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த சடலம் யாரோடையது, யார் அவங்கள கொன்னாங்கங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில் அந்த சடலம் வந்து அன்பு அப்படிங்கிறவரோட சடலம் அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த அன்புங்கிறது அதே பகுதியை சேர்ந்த ஒரு 14 வயசு சிறுமியை காதலிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ரெண்டு பேரும் பல இடங்களுக்கு ஒன்றா சுற்றி இருக்கிறாங்க. அவங்க தனிமையிலே இருந்திருக்காங்க. ஸோ அந்த தனிமையில் இருக்கிற வீடியோவை இந்த அன்பு வந்து மொபைலில் ஷூட் பண்ணி வச்சுருந்துருக்காரு. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த அன்பு அவரோட ஃப்ரெண்டு தமிழரசன் ரெண்டு பேருமே ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதாவது மது அருந்திட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி மது அருந்திட்டு இருக்கும்போது இந்த வீடியோவை தமிழரசனுக்கு எடுத்து காமிக்கிறாரு. இந்த பார்த்தீங்களா என் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. அப்போ அந்த தமிழரசன் அதிர்ந்து போகிறாரு. ஏன்னா இந்த 14 வயசு சிறுமியை ஏற்கனவே இந்த தமிழரசன் வந்து காதலிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த சிறுமியோட அப்பா வந்து இந்த தமிழரசனை கூப்பிட்டு திட்டியிருக்கிறாரு. இந்த மாதிரி காதல்லாம் என் பொண்ணை காதலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டியிருக்கிறாரு. அப்படி திட்டினனால இந்த தமிழரசன் வந்து தன்னோட காதலை வந்து கைவிட்டுருக்கிறாரு. ஸோ இது வந்து அன்புக்கு தெரியாது. இதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிருந்தாரு. என்னடா நம்ம காதலிச்ச ஒரு பொண்ணை இன்னொருத்தன் காதலிக்கிறான் அப்படிங்கிற ஒரு பொறாமை அவருக்குள்ளே வந்திருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த வீடியோ இருக்கலாம், ரெண்டு பேரும் தனிமையில் இருந்த வீடியோவை எடுத்து, அதாவது அன்பும் தமிழரசனும் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த சிறுமியோட அப்பாவுக்கு அனுப்பி வச்சு பணம் கேட்டு மிரட்டுறாங்க. கிட்டத்தட்ட 15,000 கேட்டு மிரட்டுறாங்க இந்த வீடியோவை எடுத்து அனுப்பி வச்சு. ஸோ அந்த சிறுமியோட தந்தையும் அந்த அவங்க கேட்ட பணத்தையே கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் சரி இனிமேல் விட்டால் நம்மளை தொடர்ந்து மிரட்டுவாங்கன்னு சொல்லி என்ன பிளான் பண்ணுறாருன்னா, இந்த தமிழரசனையும் அன்பையும் தீர்த்து கட்ட பிளான் பண்ணுறாரு இந்த சிறுமியோட அப்பா. ஸோ முதல்ல யார் அப்ரோச் பண்ணுறாருன்னா தமிழரசன். அதாவது முதல்ல காதலிச்சான்ல அந்த தமிழரசனை போய் அப்ரோச் பண்ணுறாரு. அப்ரோச் பண்ணி, அதாவது காதலிச்சவன்ட்டே அப்ரோச் பண்ணுறாரு. யாரை கொலை பண்ணுறதுக்கு? அன்புவை கொலை பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் சான்ஸு, நம்ம காதலிச்ச பொண்ணை இன்னொருத்தன் காதலிச்சிருக்கான், அவனை கொன்றுலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த தமிழரசனுக்குள்ளே வந்திருக்குது. ஸோ இந்த தமிழரசன் வந்து அன்பு கொல்றதுக்கு பிளான் பண்ணுறான். ஸோ கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது சம்பவத்தை அன்னைக்கு இந்த அன்புவை வந்து தமிழரசன் வந்து ஒரு இடத்துக்கு, அதாவது காட்டுப்பகுதிக்கு மது அருந்த கூப்பிட்டுட்டு போகிறான். கூப்பிட்டு போய் ஒரு புதருக்குள்ளே போய் உட்கார வச்சிருக்கிறான். உட்கார வச்சு நிறைய சாராயம் ஊற்றி கொடுத்துருக்குறான். அதில் போதை தலைக்கேறி அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறான் அந்த அன்பு. அப்படி மயங்கி விழுந்தவனை அங்கேருந்த 7 பேர், கிட்டத்தட்ட 7 பேர் அங்கேருந்து பதுங்கி இருந்திருக்காங்க. பதுங்கியிருந்த 7 பேரும் இந்த அன்புவை சரமாரியாக வெட்டி இருக்கிறாங்க. வெட்டினதில் அந்த சம்பவ இடத்துலேயே அன்பு வந்து சடலமாக இருக்கிறான். ஸோ இதுதான் அந்த சம்பவம். அதுக்கப்புறம் போலீஸ் வந்தாங்க, வந்து சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ அந்த கொலைக்கு மூலக்காரணமாக இருந்த அந்த சிறுமியோட அப்பா வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த 7 பேரை கொண்ட கும்பல், அதுக்கப்புறம் அந்த தமிழரசனை போலீஸ் வந்து இப்போ தேடிட்டு வராங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே.
இந்த சம்பவத்து மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு 14 வயசு பொண்ணு 2 பேரை காதலிச்சிருக்கிறா. ஸோ இது யார் மேலே உள்ள தப்பு யோசித்து பார்த்தோம்னா உங்கள் அப்பா அம்மாவோட தப்பு. முதல்ல வளர்ப்பு சரியில்லை. வளர்க்கிற வளர்ப்பில் தான் ஒரு பையனோ பொண்ணோ நல்லா வளரும். ஸோ அவங்களோட வளர்ப்பு சரியில்லாதனால தான் இந்த மாதிரி காதல் வலையில் போய் விழுந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்குது. ஸோ ஒரு பொண்ணோ பையனோ நீங்கள் வளர்க்கும் போது சின்ன வயசுலேருந்தே கண்டித்து வளங்க. அவங்க எங்கெங்கே போகிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, என்ன ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒரு அப்பா அம்மாவோட வேலை. ஏன்னா அவங்க சமுதாயத்தில் வளரும்போது ஒரு நல்ல பிள்ளைகளாக வளர்கிறதுக்கு அவங்க முக்கிய காரணம் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அவங்களோட டீச்சர்ஸ். இந்த 2 பேர் தான் முக்கிய காரணம். அதில் அப்பா அம்மாவுக்கு தான் பெரிய பங்கு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகள் எப்படி அவங்க ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறாங்க, படிக்கிறாங்களா, ஒழுங்காக படிக்கிறாங்களா, இல்லை வேறு இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களா. இப்போ ஒரு 14 வயசு பொண்ணு 2 பேரை காதலிச்சிருக்குன்னா அவங்க வீட்டுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. கூப்பிட்டு கண்டித்து அவங்களுக்கு புத்திமதி சொல்லி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதிலேருந்து வெளியே வர வச்சுருக்கணும். ஆனால் ஒருத்தனை காதலிச்சு அந்த காதலை விட்டுட்டு அடுத்த இன்னொருத்தனை போய் காதலிச்சிருக்கு அந்த பொண்ணு. அப்போ அந்த பொண்ணோட மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பொண்ணோட மைண்ட் செட் வந்து காதலிக்கணும், அந்த வயசு அப்படி. ஸோ அதை மாற்றி கொண்டு வர்றது பெற்றோர்களாகிய நம்மளோட கடமை. அதை வந்து கண்டிப்பாக பண்ணணும் நீங்கள். ரெண்டாவது தப்பு, இவர் இந்த பொண்ணோட அப்பா பண்ண தப்பு, அதாவது கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாரு, அது தப்பு. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி காதல் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவங்க வந்து மைனர், லவ் பண்ணுறதோ வேறு ஏதோ பண்ணுறதோ அவங்களுக்கு இது கிடையாது. ஸோ அதனால் அந்த போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இவர் கொலைக்கு இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது ரெண்டாவது தப்பு. ஸோ இந்த மாதிரி தவறுகள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த 2 தவறு தான் முக்கியமான காரணம். ஒன்று வந்து பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்காதது, ரெண்டாவது அவர் கொலை பண்ணதுக்கு பிளான் போட்டு இது பண்ணது. ஸோ இந்த ரெண்டுமே தவறு தான். இந்த 2 தவறும் நடக்காமல் இருந்திருந்தால் அந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பொண்ணோட அப்பா ஜெயிலுக்கு போயிட்டார், அந்த பொண்ணுக்கு இப்போ வந்து அப்பா கிடையாதுங்கிற நிலைமையை கொண்டு போய் விட்டுருச்சு. ஸோ இது என்ன இதுனா, கண்டிப்பாக உங்கள் பொண்ணோ பையனோ எப்படி வளர்றாங்க, அவங்க எப்படி சின்ன வயசில் 5ல் வளையாது 50ல் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் 5ல் வளைச்சிங்கன்னா தான் அது 50ல் வளையும். 5ல் வளைக்காமல் நீங்கள் பாட்டு அந்த பொண்ணையோ பையனோ அவங்க இஷ்டத்துக்கு வளர விட்டிங்கன்னா அது இப்படி காதல், கத்திரிக்காய், போதை, கஞ்சா அப்படி போய் தான் முடியும். அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அசிங்கத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை பையனை ஒழுங்காக வளர்க்க, ஒழுக்கத்து படிப்பை விட நிறைய பேர் இப்போ படிப்பு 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 அப்படின்னு சொல்கிறாங்க. படிப்பு வந்து ரெண்டாவது தான், முதல்ல ஒழுக்கம். ஒழுக்கம் இருந்தனாலே படிப்பு தன்னால் வரும். ஸோ அதை முதல்ல கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ அந்த சம்பவத்தின் மூலமாக இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க தயவு செஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் டெய்லி உங்களுக்கு வரும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye.